தமிழ்நாடு அரசு பருவநிலை மாற்றம் தொடர்பாக அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கு திட்டமிட வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
அது இது ஒரே திட்டம், ஒட்டுமொத்த மாவட்டத்தை வளர்ச்சி பெறுகின்ற திட்டம். இதை அறிவிக்க என்ன தயக்கம் தமிழக அரசுக்கு? என்ன காரணம் சொல்லுங்க. நாங்க கேட்கறது உபரி நீர் தான் கேட்கிறோம். இதனால கீழே இருக்கின்ற விவசாயிகளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம் இது சம்பந்தமாக தமிழக அரசு அடுத்த ஐம்பது ஆண்டு காலத்திற்கு திட்டமிட வேண்டும். உண்மையான நல்ல நிர்வாகம் செய்கின்ற அரசு அடுத்த தேர்தலை பத்தி கவலைப்பட மாட்டார்கள். அடுத்த தலைமுறைகளுக்கு, அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கு திட்டத்தை வகுப்பார்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா தென்கோடியில, தமிழ்நாட்டு தென்கோடியில வரலாறு காணாத வெள்ளம். இதுவரை வரலாற்றில் அப்படி ஒரு வெள்ளம் வந்தது கிடையாது. கடந்த வாரம் சென்னையில வரலாறு காணாத வெள்ளம். ஆனால் தருமபுரியில குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது இன்னைக்கு. இதுதான் தமிழ்நாட்டினுடைய நிலை. சொன்னார், நீங்க அன்புமணி ராமதாஸ் போய் சொல்லுங்க, நிச்சயமா அந்த திட்டத்தை நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லுங்கள் என்று சொல்லி இன்னைக்கு கடந்த வாரம் அறிவிச்சிருக்கிறாங்க. நான் எழுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி, எழுநூத்தி எழுபத்தி ஐந்து புள்ளி நாலு ஒண்ணு கோடி இந்த திட்டத்திற்கு அறிவிச்சிருக்கிறாங்க. அதை உடனடியாக நிறைவேற்றுகின்ற வகையிலே மீண்டும் நாங்கள் நாங்கள் அழுத்தம் கொடுப்போம். ஏன்னா இந்த திட்டத்திற்காக யார் யாரோ சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க, சம்பந்தம் இல்லாதவர்கள்லாம் சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.